Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்று இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தகவல், வங்கிகளுக்கு வரப்போகும் பணம். செம்மணியில் தோண்ட தோண்ட வெளிவரும் உடல்கள். நாட்டில் அதிகரிக்கும் டெங்கு நோய், தொடர்ந்து உயரும் பலி எண்ணிக்கை. 66,000க்கு மேற்பட்ட உள்ளூராட்சி வேட்பாளர்கள் சமர்ப்பித்துள்ள செலவு அறிக்கை. உப்புக்கு அதிகபட்ச சில்லறை விலை அரசாங்கம் விடுத்த எச்சரிக்கை. ராஜபக்ச ஆட்சி கால பெண் அதிகாரி ஒருவர் அதிரடி கைது. சிறுவர் இல்லத்தில் உணவு ஒவ்வாமை, இருவர் மருத்துவமனையில். பல்கலைக்கழக அனுமதிக்கு குவிந்த விண்ணப்பங்கள். சீன பெண் அதிரடி கைது, இலங்கையில் செய்து வந்த காரியம். தொடர்பென விரிவான செய்திகள். நாட்டில் மழையால் சேதமடைந்த பயிர்களுக்கு ஹெக்டேருக்கு அதிகபட்சமாக 1 லட்சம் ரூபாய் வரை இழப்பீடு வழங்கப்படும் என்று வேளாண்மை மற்றும் விவசாய காப்பீட்டு வாரியத்தின் தலைவர் பிரேமஸ்ரீ ஜெயசிங்கராஜி தெரிவித்துள்ளார். நெல், சோளம், உருளைக்கிழங்கு, வெங்காயம், போஞ்சி மற்றும் பச்சை மிளகாய் ஆகிய பயிர்ச்செய்கைகளுக்கு ஏற்பட்ட சேதங்களுக்கே இழப்பீடுகள் வழங்கப்பட உள்ளன. மேலும் பயிர்ச்சேத மதிப்பீடு தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு இதற்காக சிறப்பு குழுக்கள் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் பிரேமஸ்ரீ ஜெயசிங்கராஜி குறிப்பிட்டுள்ளார். மேலும் விவசாயிகள் தங்கள் பயிர்ச்சேதம் குறித்து விவசாய மற்றும் விவசாயிகள் காப்பீட்டு சபையின் 1918 என்ற தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்பு கொண்டு தகவல்களை வழங்க முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் மேலும் 6 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாம் கட்டமாக மூன்றாம் நாளான நேற்றும் அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது மூன்றாவது எலும்புக்கூட்டு தொகுதி பிரித்தெடுக்கப்பட்டு பொதியிடப்பட்டு சட்ட மருத்துவ அதிகாரியின் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளது. நீதவான் ஏ. ஆனந்தராஜா முன்னிலையில் இந்த அகழ்வு பணி நேற்று இடம்பெற்றதுடன் இன்றும் அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது. இதேவேளை செம்மணி மனித புதைகுழியில் சர்வதேச கண்காணிப்பின் கீழ் அகழ்வு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி இன்று கவனஈர்ப்பு போராட்டமும் முன்னெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் இந்த ஆண்டு இதுவரை 24,180 டெங்கு நோயாளிகள் பதிவாகி உள்ளதாகவும் 13 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி கொழும்பு, கம்பகா, இரத்தினபுரி, கண்டி மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் அதிக எண்ணிக்கையிலான டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளதாக வைத்திய நிபுணர் பிரசிவுல்லா சமரவீர தெரிவித்துள்ளார். நாட்டில் டெங்கு பரவலில் விரைவான அதிகரிப்பு காணப்படவில்லை என்றாலும் இடைவிடாத மழையுடன் டெங்கு கொசுக்கள் இனப்பெருக்கம் செய்யக்கூடிய இடங்களில் அதிகரிப்பு காரணமாக பதிவான நோயாளிகளின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்படலாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நடந்து முடிந்த 2025 உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிட்ட 75,500 வேட்பாளர்களில் 66,000க்கு மேற்பட்டோர் இதுவரை தங்கள் தேர்தல் செலவுகளை சமர்ப்பித்துள்ளனர். தேர்தல் ஆணையகத்தின் அதிகாரியொருவர் இதனை தெரிவித்துள்ளார். தேர்தல் அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்ட இந்த தேர்தல் செலவு அறிக்கைகளின் சான்றளிக்கப்பட்ட பிரதிகளை 2025 ஜூன் 7ஆம் தேதி முதல் ஒவ்வொரு மாவட்ட தேர்தல் அலுவலகத்திலும் பொதுமக்கள் பார்க்க முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாடு தழுவிய சுமார் 2000 ஆவணங்கள் மட்டுமே பெறப்பட உள்ளன. இதன்படி கொழும்பு மற்றும் கம்பகா மாவட்டங்களின் அறிக்கைகளை எதிர்பார்க்கப்படுவதாக தேர்தல்கள் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். விலைகளை உயர்த்த முயற்சிகள் தொடர்ந்தால் வாரத்துக்குள் உப்புக்கு அதிகபட்ச சில்லறை விலையை அறிமுகப்படுத்த அரசாங்கம் கட்டாயப்படுத்தப்படும் என்று வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். ஊடக சந்திப்பு ஒன்றில் பேசிய போது அமைச்சர் சமரசிங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு உப்பு இறக்குமதியை அனுமதிக்கும் முடிவு உள்நாட்டு பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக மட்டுமே எடுக்கப்பட்டதாகவும் இறக்குமதியாளர்களின் லாபம் ஈட்டுவதற்கு அல்ல என்றும் அவர் வலியுறுத்தினார். இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோ உப்பு 40% அரசாங்க வரி உட்பட 70% ஆகும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன் விலை கிலோவுக்கு 80 ரூபாய் என்று வைத்துக் கொள்வோம். பின்னர் மொத்த வியாபாரிகள் நியாயமான லாப வரம்பை ரூபா 10, 20 அல்லது 30க்கு தக்க வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அதற்கு மேல் இல்லை என்று அமைச்சர் மேலும் குறிப்பிட்டார். தற்போதைய பற்றாக்குறையை பயன்படுத்திக் கொள்வதற்கு எதிராக எச்சரித்த சமரசிங்கம், இறக்குமதியாளர்கள் சூழ்நிலையை பயன்படுத்தி செயற்கை விலை உயர்வை உருவாக்க முயற்சித்தால் விலை உச்ச வரம்பை நிர்ணயிக்க நாங்கள் தயங்க மாட்டோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ராஜபக்ச ஆட்சி காலத்தில் நடைபெற்ற ஒரு முக்கிய திறப்பு விழாவுடன் தொடர்புடைய ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பாக இலங்கை நிலமீட்பு மற்றும் மேம்பாட்டு கழகத்தின் முன்னாள் உயர் அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த கழகத்தின் முன்னாள் பொது மேலாளர் MR Srimathi Mallika Kumari Senathira லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். வெரச கங்கை திட்டத்தின் முதல் கட்ட திறப்பு விழாவிற்காக கொள்முதல் நடைமுறைக்கு வெளியே ஒரு நிறுவனத்தை தேர்ந்தெடுத்து அந்த விழாவிற்காக திட்ட நிதியிலிருந்து 2.76 பில்லியனை செலவழித்து அரசாங்கத்திற்கு இழப்பை ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்படி கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படுவார் என லஞ்சம் மற்றும் ஊழல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. பண்டாரவளை சிறுவர் இல்லத்தில் பராமரிப்பில் இருந்த 2 குழந்தைகள் உணவு சாப்பிட்ட பிறகு ஏற்பட்ட ஒவ்வாமை காரணமாக மருத்துவமனையில் வியாழக்கிழமை அனுமதிக்கப்பட்டதாக பண்டாரவளை போலீசார் தெரிவித்தனர். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட குழந்தைகள் 2.5 வயது மற்றும் 5 வயதுடையவர்கள் என கூறப்படுகின்றது. மேலும் சம்பவம் தொடர்பில் பண்டாரவளை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். காப்போத்து உயர்தர பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் பல்கலைக்கழக அனுமதிக்காக இந்த வருடம் 90,000க்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவை இணைய வழி ஊடாக அனுப்பப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பல்கலைக்கழகங்களில் சேர்வதற்காக விண்ணப்பிக்கும் கால அவகாசம் கடந்த மாதம் 30ஆம் தேதியுடன் நிறைவடைந்தது. எனினும் ஏற்கனவே பதிவு செய்த மாணவர்கள் எதிர்வரும் 13ஆம் தேதி வரை தமது விருப்ப வரிசையை மாற்றிக்கொள்ள அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மாணவர்கள் இதனை பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழுவின் இணையவழி மூலம் மேற்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்படுகிறது. நிதி மோசடி தொடர்பான 2 முறைப்பாடுகள் தொடர்பாக கொழும்பு மோசடி புலனாய்வு பிரிவு 54 வயது சீன பெண்ணை கைது செய்துள்ளது. ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுலா விசா வழங்குவதாக கூறி அந்த பெண் ரூபா 1.5 மில்லியனையும் அமெரிக்க டாலர்களை வழங்குவதாக கூறி ரூபா 1.916 மில்லியனையும் மோசடி செய்ததாக காவல்துறை தெரிவித்துள்ளது. கொழும்பு மோசடி புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த 2 முறைப்பாடுகளின் அடிப்படையில் சந்தேக நபரான பெண் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட பெண் நீதிமன்றத்தின் பின்னர் கோட்டை நீதவான் நீதிமன்றம் அவரை ஜூன் 11ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பில் கொழும்பு மோசடி புலனாய்வு பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.